ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது இந்த மாடல் கணக்குக்கான ஆன்சர் எப்படி ஈஸியாக ஃபார்முலா யூஸ் பண்ணாமல் கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சரியா? நான் இப்போ சொல்லிக் கொடுக்குற மெத்தட் வந்து இந்த மாடல் கணக்குக்கு மட்டும்தான் நீங்கள் ட்ரை பண்ணணுமே தவிர வேறு மாடலுக்கு ட்ரை பண்ணக்கூடாது. அப்படி ட்ரை பண்ணீங்கன்னா ஆன்சர் வராது. சரியா? சரி, இதுக்கான ஆன்சர் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஒன்றுமே இல்லை, நான் என்ன பண்ணுறேன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா கவனிங்க. நான் எப்படி போடுறேன்னு பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும், நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஓகேவா? நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இங்கே பார்க்குறேன், 12க்கு முன்னாடி என்ன எண் இருக்குது? 11. ஓகேவா? நான் அதை இப்படி எழுதிக்கிட்டேன். அதே மாதிரி 30க்கு அடுத்து என்ன எண் வரும்? 31 எழுதிக்கிட்டேனா? இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போறேன்னா, இதை முதல்ல எடுத்துக்கிறேன். இறுதியில் இருப்பதை முதலில் நான் எடுத்து எழுதுறேன். இறுதியில் என்ன எண்கள் இருக்கு? 30, 31. அதை 30 பெருக்கல் 31ன்னு எழுதிக்கிறேன். ஓகேவா? அதுக்கு பை 2 போட்டுக்கிறேன். அடுத்தது இங்கே எல்லாமே ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு ப்ளஸ்ன்னு இருக்குல்ல, அதனால நான் இங்கே மைனஸ் போட்டுக்கிறேன். அதுக்கு அடுத்தது முதலில் இருக்கும் எண்ணை இறுதியில் நான் எடுத்து எழுதிக்கிறேன். முதலில் இருக்கும் எண் என்ன? 11 12ன்னு இருக்கு. அதை 11 பெருக்கல் 12ன்னு போட்டுக்கிறேன். ஓகேவா? பை 2. இந்த பை 2 ஞாபகமாக போட்டுக்கணும், அப்போ தான் ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? இப்போ இதை நம்ம சுருக்குனா இதுக்கான ஆன்சர் ஈஸியாக வந்துடும். ஓகேவா? இப்போ சுருக்கி பார்த்துடலாமா? இதை சுருக்குனா எனக்கு என்ன வருதுன்னா 465 வருது. ஓகேவா? மைனஸ் இதை சுருக்குனா எனக்கு என்ன வருதுன்னா 66 வருது. இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் 399. அவ்வளோதான் ஆன்சர். இப்போ நான் சொல்லிக் கொடுத்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இதுவும் அதே மாடல் கணக்கு தான். இதுக்கான ஆன்சர் என்ன வரும்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள்.